ஆண் யானைக்கு களிறு என்று பெயர். ஆம், அபபரணி நட்சத்திரம் என்பதின் விலங்கு களிறு. இந்த ஆண் யானையின் தன்மை தெரியுமா? மிகப்பெரிய தூரங்களை எளிதாக கடந்துவிடும். ஒரு பெரிய கூட்டத்தையே வழிநடத்தி செல்லக்கூடிய தன்மையும் உண்டு. இத்தனை சிறப்பும் ஆண் யானைக்கு உண்டு. யுத்தங்களிலே கலிங்கத்து பரணி என்றெல்லாம் பாடப்பட்டது இத்தனை யானைகளை போரில் வென்றவன் என்பதுதான். ஏன்னா யானையை அவ்வளவு சீக்கிரம் ஒரு யுத்தத்தில் வெல்வது என்பது சிரமம், ரொம்ப சிரமம். அதுவும் யானையின் தந்தம் அதற்கு ஒரு அழகு. பரணி நட்சத்திரம் என்று சொன்னாலே, அபபரணி என்றாலே அவர்கள் உடை உடுத்துவது, ஒரு டீசெண்டாக நடக்கிறது, அந்த உட்கார்ற ஸ்டைல் எல்லாமே ஒரு ஸ்டைலாக தான் இருக்கும். மேலும் இந்த அபபரணி நட்சத்திரத்துக்கு எதையும் வென்று விடுவார்கள். கோபம் வந்துருச்சுன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது. பகமா யானைக்கு திடீர்னு ஒரு மதம் பிடிச்சா என்ன நடக்கும்? அதே தான். ஆனால் பொறுமையாக இருக்கும்போது எதையும் சாதித்து விடுவார்கள்.